அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி மகரிஷியுடைய புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூல்ல இருந்து நாம தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம இதுவரையிலும் புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிற அந்த நூல்ல நூத்தி தொண்ணூத்தி நாலு பதிவுகள் வெளியிட்டுட்டோம். இன்னைக்கு நாம வெளியிடுறது நூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது பதிவு, பாடல் எண் நூத்தி தொண்ணூத்தி ஆறு. இப்ப இந்த பாடல்ல ஒரு ஜாதகத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த யோகங்கள், அந்த யோகங்களை அறுவடை பண்ற காலம், அதைத்தான் தசாபுத்தி அந்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்துல அவருக்கு வந்து நல்ல சுபயோகங்கள் அமைஞ்சிருக்கு, நல்ல ராஜயோகம் அமைஞ்சிருக்கு, நல்ல கல்வி யோகம் அமைஞ்சிருக்கு, நல்ல இடத்துல திருமணம் பண்ணி நல்ல வாழ்க்கைய வாழ்வாரு, நல்ல உத்தியோகம் பார்ப்பாரு, நல்ல சொத்து சுகங்களை சேர்த்து தான தர்மங்களை செய்வாரு, இப்படிங்கிறதுக்கான அந்த யோகங்கள் அந்த ஜாதகத்துல அமைஞ்சிருக்குன்னு சொன்னா அது எந்த காலத்துல நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் ஃப்ரக்டிபிகேஷன் பீரியட் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகளை அனுபவிக்கிற காலம் அது இந்த தசாபுத்தி அந்தரம். அப்ப ஒருத்தருடைய ஜாதகத்துல அந்த பனிரெண்டு ராசி கட்டங்களுக்குள்ள இருபத்தி ஏழு நட்சத்திர சாரங்களுக்குள்ள அந்த ஒன்பது கிரகங்கள் அமர்ந்திருந்து தரக்கூடிய அந்த யோக பாவங்கள், அந்த யோக பாவங்களை அந்த ஜாதகருக்கு அனுபவத்துக்கு கொண்டுகிட்டு வர்ற காலம் அந்த தசா காலம். அந்த திசைக்குள்ளேயே ஒன்பது கிரகங்களும் புத்தி நடத்துற காலம். அந்த புத்திகள் ஒவ்வொன்றிலேயும் ஒன்பது கிரகங்களும் அந்தரங்கள் நடத்துற காலம், இப்படி பிரிப்பாங்க. அப்ப அந்த விவரத்தை இனி சொல்ல போறார். அதுக்கு இந்த பாடல்ல அந்த ஒன்பது கிரகங்களும் எந்தெந்த மாதிரி தன்மையில இருக்கணும், அந்த தசாநாதன் தன்னுடைய சுய புத்தியில பலன் தருவாரா, அப்ப அவரு தன்னுடைய சுய புத்தியில தர வேண்டிய அந்த யோகத்தை அந்த திசையில எந்த காலத்துல தருவாரு அப்படிங்கிறத பத்தி நாம இந்த பாடல்ல பார்க்க போறோம். பொதுவா ஒரு மனிதனுடைய ஆயுள்னு எடுத்துக்கிட்டோம்னா நூத்தி இருபது வருடங்கள் பூர்ண ஆயுள்னு நம்முடைய தெய்வஞர்கள், சோதிட பிதாமகர்கள் கணிச்சிருக்கிறாங்க. அந்த நூத்தி இருபது வருடத்தை இந்த ஒன்பது கிரகங்கள் விகிதாச்சாரப்படி பங்கு போட்டுக் கொள்கின்றன. என்ன விகிதாச்சாரத்துல வருதுன்னு பார்த்தோம்னா, சூரிய பகவான் ஒரு ஆறு வருஷம் எடுத்துக்கிறார், சந்திர பகவான் ஒரு பத்து வருஷம் தன்னுடைய தசா காலமா எடுத்துக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் ஏழு வருஷத்தை தசா காலமா எடுத்துக்கிறார். ராகு பகவான் பதினெட்டு வருஷம் தசா காலமா எடுக்கிறார். குரு பகவான் பதினாறு வருஷம் தசா காலமா எடுக்கிறார். சனி பகவான் பத்தொன்பது வருஷம், புதன் பகவான் பதினேழு வருஷம், கேது பகவான் ஒரு ஏழு வருஷம், சுக்கிர பகவான் ஒரு இருபது வருஷம். மொத்தத்துல நூத்தி இருபது வருடங்களை அவங்க விகிதாச்சாரப்படி பங்கு போட்டுக்கிட்டு அவங்க திசை நடத்தக்கூடிய அந்த காலத்துல அவங்க அந்த திசா காலத்துக்கு நாயகனா இருந்து அந்த ஜாதகத்துல அவர் பெற்றிருக்கக்கூடிய அந்த பலத்தை பொறுத்து அந்த ஜாதகனுக்கு எந்தெந்த பருவத்துல என்னென்ன யோகங்களை தரணும், என்னென்ன சுபயோகத்தை தரணும், எந்தெந்த யோக காலங்கள்ல அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான சுப பலன்களை தரணும், எந்த மாதிரியான அசுப பலன்களை தரணும் அப்படிங்கிறதெல்லாம் நிர்ணயம் பண்ணிக்கிட்டு அந்த ஜாதகனுடைய வாழ்வியல்ல சம்பவங்களை நிகழ்த்துறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துக்குவோம். இணங்கினேன் இன்னும் ஒன்று இயம்ப கேடு, இரவி முதல் ஒன்பது கோல் திசையில் தானும், சுணங்கினேன் சுய புத்தி பலனை தாரார், சுகமளிப்பார் இரு நான்கு பேர்களும் தான், அணங்கினேன் அவரவர்கள் சமயம் கூர்ந்து, அப்பனே சுவாமியுட செயலை பாரு, குணங்கினேன் போகருட கடாட்சத்தாலே, குற்றமில்லை புலிப்பாணி கூறினேனே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்ப இணங்கினேன் இன்னும் ஒன்று இயம்ப கேடு அப்படின்னு அந்த முதல் அடியில முத வரியில சொல்றார் பாருங்க. ஒரு ஜாதகருக்கு அவருடைய ஜாதகத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த யோக பலாபலன்களை இந்த ஒன்பது கிரகங்கள் திசை நடத்தி சம்பவங்களை நிகழ்த்துற அந்த அந்த புதுமைய சுருக்கமா சொல்லிட முடியாது. பொது பலன் சொல்றதுங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. பொதுவா ஒருத்தருக்கு வந்து ஒரு சூரிய தசை நடக்குதுன்னு வைங்களேன், அப்ப ஒருத்தருக்கு அது ஜென்ம தசையா இருந்திருக்கும். சூரியனுடைய நட்சத்திரத்துல அந்த குழந்தை பிறந்திருக்கும். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரத்துல எதுலையாவது ஒண்ணுல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை பிறக்கிற போதே அந்த சூரிய தசை வந்துருது. அப்ப பால பருவத்திலேயே வந்துருது. இன்னொருத்தருக்கு காலை பருவத்துல வரும், இன்னொருத்தருக்கு வயோதிக பருவத்துல நடக்கும். அப்ப சூரிய தசையினுடைய பலனை இந்த குழந்தைக்கும் ஒரே மாதிரி சொல்ல முடியுமா? இந்த காளைக்கும் ஒரே மாதிரி சொல்ல முடியுமா? இந்த வயோதிகருக்கும் ஒரே மாதிரி நடக்குமா? அப்ப சூரிய தசையினுடைய பலாபலன் அந்தந்த வயதுக்கு அந்தந்த பருவத்துக்கு பலன் தரும். ஒருத்தருடைய ஜாதகத்துல ஆட்சியில இருந்து தசை நடத்தும் சூரியன், இன்னொருத்தருக்கு நீச்ச ராசியில இருந்து தசை நடத்தும், இன்னொருத்தருக்கு அதே சூரியன் உச்ச ராசியில இருந்து தசை நடத்தும். அப்ப அந்த மூணு பேருக்கும் ஒரே மாதிரி பலன் சூரிய தசையில எப்படி வரும்? அப்ப அந்த மாதிரி பொது பலன் சொல்றதுங்கிறது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அப்ப நம்முடைய ஜோதிட ஆர்வலர்களுக்கு, ஜோதிட ஞானிகளுக்கு அந்த ஆய்வு மனப்பான்மையை ஊக்கப்படுத்தணும், அவங்களை ஆர்வம் உண்டாக்கணுங்கிறதுக்காக இப்ப சூரிய தசைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த சூரியனுடைய காரகத்துவம், அது எந்த ராசி வீட்டுல இருக்குதோ அதனுடைய காரகத்துவம், அது எந்தெந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்குதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தையும் கலந்து தர்றது, இந்த மாதிரி பொது பலன்களை சொல்லலாம்னு புலிப்பாணி மகரிஷி இந்த புதுமையான செயலில் ஈடுபடுறார். அதனாலதான் இணங்கினேன் இன்னும் ஒன்று இயம்ப கேளு அப்படிங்கிறார். இரவி முதல் ஒன்பது கோள். இரவினா சூரிய பகவான். சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன். ஆக இந்த ஒன்பது கோள்கள், இரவி முதல் ஒன்பது கோள் வரிசை கிரமமா திசை நடத்த போகுது. அப்ப அந்த திசைகள்ல என்ன நடக்கும் அப்படிங்கறத அடுத்த அடியில, இரண்டாவது அடியில சொல்றாரு பாருங்க. சுணங்கினேன் சுய புத்தி பலனை தாராங்கிறார். எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் அந்த கிரகம் திசை நடத்துற காலத்துல அந்த திசை காலத்தை மறுபடியும் ஒன்பது விகிதாச்சாரப்படி பிரிச்சு அந்த காலகட்டத்துல புத்திநாதர்கள் அந்தந்த கிரகங்கள் அந்த திசைநாதனுடைய தலைமையில அந்த புத்தி காலத்துக்கு உண்டான சம்பவங்களை நிகழ்த்தும். அப்படி நிகழ்த்துற போது அந்த திசாநாதனுடைய அந்த புத்தி காலம்ங்கிறது அந்த ஒன்பது புத்திகளுக்குள்ள முதலாவது புத்தியா வந்துடும். அதைத்தான் சுய புத்திம்பாங்க. இப்ப சூரிய தசையில சூரிய புத்தின்னு சொன்னா அந்த சூரிய தசையில வரக்கூடிய மொத்தம் ஒன்பது புத்திகள்ல அந்த முதல் புத்தியாவே அதே திசாநாதனுடைய புத்தியே தொடங்கும். அதைத்தான் அந்த சுய புத்தியில அந்த சூரியன் தன்னுடைய காரகத்துவ தன்மையையோ அல்லது தான் சார்ந்திருக்கிற ராசி வீட்டினுடைய காரகத்தை பலன்களையோ அல்லது தான் எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறோமோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவங்களையும் கலந்து தரக்கூடிய சம்பவங்களையும் நிகழ்த்த மாட்டார் அப்படிங்கிறார் புலிப்பாணி சித்தர். அப்ப அந்த சுயபுத்தி காலத்துல அவர் தரக்கூடிய அந்த பலாபலன்களை மற்ற கிரகங்கள், எட்டு கிரகங்கள் இருக்குல்ல, அந்த எட்டு கிரகங்களினுடைய புத்தி காலங்கள்ல வரக்கூடிய அந்தரம், சூட்சமாந்தரம், பிராண சூட்சமாந்தரம்னு அந்த உட்பிரிவுகள் வர்ற காலத்துல குறைவு இல்லாம கொடுப்பாங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். சுகமளிப்பர் இரு நான்கு பேர்களும் தான். ரெண்டாவது அடியில ரெண்டாவது வரியா சொல்ற. அப்ப அந்த மாதிரி ஒரு கிரகத்தினுடைய திசை நடக்கிற போது அந்த கிரகத்துக்குள்ள ஒன்பது புத்திகளும் புத்தி நடத்துற போது அந்த புத்தி காலங்கள்ல ஒவ்வொரு புத்தி காலத்திலையும் அந்த ஒன்பது கிரகங்களும் அந்தர காலங்களாக பிரித்து நடத்துற காலங்கள்ல எல்லாம் என்னென்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிறத தெளிவாகிக்கிறதுக்காக என்ன செய்யணுங்கிறாருன்னு சொன்னா, அணங்கினேன் அவரவர்கள் சமயம் கூர்ந்து அப்படிங்கிறார். அதாவது அந்த திசை நடத்தக்கூடிய தசாநாதனுடைய பலனை அறிய வேண்டும் என்றாலும் அந்த திசாநாதனுக்குள்ளே உட்பிரிவாக பிரிந்து ஒன்பது கிரகங்களும் புத்தி நடத்துகின்ற காலங்களிலே என்ன மாதிரியான சுபாசுப பலன்கள் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காகவும் மொத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒன்பது கிரகங்களினுடைய சமயம் கூர்ந்து அப்படிங்கிற சமயம்னு சொன்னா அந்த ஜாதகத்துல அந்த ஒன்பது கிரகங்களும் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை, தன்மை, அதையெல்லாம் தெளிவா கணிச்சு வச்சுக்கோங்கிறார். இப்போ ஒரு கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா அது ஆட்சி வீட்டுல இருந்தா ஒரு மாதிரியான பலன், அது உச்ச வீட்டுல இருந்தா ஒரு மாதிரியான பலன், அது நட்பு வீட்டுல இருந்தா ஒரு மாதிரியான பலன், அதே கிரகம் தன்னுடைய நீச்ச வீட்டுல இருந்தா ஒரு மாதிரியான பலன் ஆகி போயிடும், தன்னுடைய பகை வீட்டுல இருந்தாலும் பலன் மாறி போயிடும். அதே மாதிரி அந்த திசை நடத்துற கிரகமோ அல்லது புத்தி நடத்துற கிரகமோ நட்பு கிரகங்களோட சேர்ந்து இருந்தா அதனுடைய பலனும் சம்பவங்களும் ஒரு மாதிரி இருக்கும். பகை கிரகங்களோட சேர்ந்திருந்தால் அதனுடைய பலனும் சம்பவங்களும் வேறு மாதிரி ஆகும். இது மாதிரி இந்த ஆரோகணகதி அவரோகணகதின்னு இருக்கு. ஒரு கிரகம் தன்னுடைய நீச்ச வீட்டுல இருந்து உச்ச வீட்டுக்கு பயணம் ஆகிற காலம் ஆரோகணகதி, அதனுடைய பலம் வீரியமிக்கதா இருக்கும். அதே கிரகம் தன்னுடைய உச்ச வீட்டுல இருந்து நீச்ச வீடு நோக்கி இறங்கு முகமாக வருகிற போது அவரோகணகதி, அதனுடைய பலம் குறைஞ்சுக்கிட்டே வரும். இதை பொறுத்தெல்லாம் பலாபலன்கள் உண்டு. அதே மாதிரி அந்த கிரகம் மாரகஸ்தானத்துல இருக்கா, சுப ஆதிபத்தியங்கள் அஞ்சு ஒன்பது ஒன்னாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது, கேந்திரங்கள்ல அமர்ந்திருக்கிறது, இந்த மாதிரி ஆதிபத்திய வலிமை பெற்று இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் நல்லா தெளிவா கணிச்சு வச்சுக்கிட்டோம்னா தான் பலன்கள் தெளிவா சொல்ல முடியுங்கிறார். அத்தோட நிறுத்தக்கூடாதுங்கிறார். அந்த ஜாதகத்துல லக்னம்னு ஒண்ணு இருக்கும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் லக்னம் தான் உயிர் தான். அப்ப அந்த லக்னத்துக்கு அதிபதியத்தான் சுவாமிங்கிறது. சுவாமின்னு சொன்னாலும் மலையன்னு சொன்னாலும் பதின்னு சொன்னாலும் அது அந்த லக்னத்துக்கு உண்டான அதிபதி கிரகத்தை குறிக்கும். அது பெற்று இருக்கிற வலிமை ரொம்ப பிரதானமானதுங்கிறார். அந்த கிரகம் எந்த மாதிரி அமைப்புல அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோ அப்படிங்கிறத சொல்றதுக்கு தான் அந்த மூணாவது அடியில அப்பனே சுவாமியோட செயலை பாரு அப்படிங்கிறது. இந்த மாதிரி தெளிவான கணிதங்களை எடுத்து வைத்துக் கொண்டு ஒரு ஜாதகனுக்கு அவன் உனக்கிட்ட பலன் கேட்டு வரக்கூடிய அந்த நேரத்துல நடக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம் சூட்சமாந்திரம் பிராண சூட்சமாந்திர கணிதங்களை போட்டு பார்த்து அந்த மாதிரியான பிரிவுகளுக்கு அதிபதிகளாக விளங்கக்கூடிய அந்த கிரகங்கள் எந்த நிலையில ஜாதகத்துல அமர்ந்திருக்குது அப்படிங்கிறத நல்லா தெளிவா கூர்ந்து கவனிச்சு அந்த ஜாதகனுக்கு நீ பலனை சொன்னீங்கன்னா குற்றமில்லை புலிப்பாணி கூறினேனேங்கிறார். எந்த குற்றமும் வராது. நீ சொல்றது கரெக்டா அந்த ஜாதகனுக்கு நடந்துகிட்டு இருக்கும். இனி நடக்க போற பலனை கூட நீ அதை கொண்டு சொன்னா நிச்சயமா பலிக்கும் அப்படிங்கிறார். எந்த குற்றமும் வராது. உன்னை பாராட்டுவான். அவன் அடையக்கூடிய சந்தோஷத்தினுடைய பலன் அதை சொன்ன ஜாதகனுக்கு ஒரு புண்ணியமா சேரும் அப்படின்னு இங்க சூசகமா நமக்கு குறிப்பிடுகிறார் என்று சொல்லி இனி அடுத்த பாடல் சூரிய தசை ஆரம்பிக்கிறார். அந்த பாடலினுடைய விளக்கத்தை புலிப்பாணி மகரிஷியினுடைய எண்ண ஓட்டத்தோடு சேர்ந்து நாம் அதற்கு சரியான விளக்கம் காண தயாராவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.